ராணி, எனக்கு இந்த மூஞ்சியில் பிரச்சனை, வலி வரும். மூஞ்சியில் வலி வந்தால் அந்த கண்ணீரும் மூக்குலேயும் தண்ணி கொட்டும். அது பட்டுக்கோட்டை மகாகிட்ட பார்த்தோம். அவர் கொடுத்த மாத்திரையில் தூங்கிக்கிட்டே இருந்தேன், ஹெவி டோஸு. அப்புறம் தஞ்சாவூரில் டாக்டர் இல்லை, அங்கே பார்த்தேன். அவரும் நல்லா தான் பார்த்தாரு. அவர் மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு நிறைய மாத்திரை கொடுத்தாரு. அதனால் வேணான்ட்டு திருச்சியில் 2 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் பேர். இது 2.5 வருஷமாக இருக்குது சார். என் பொண்ணோட சொந்தக்காரவங்கெல்லாம் இங்கே வராங்க. அலிவளத்துலேருந்து இங்கே வந்து காமிச்சிட்ருக்காங்க. நீ போய் பல் டாக்டரை பார், மூஞ்சியில் வலின்னா அங்கே பாரு இங்கே பாருன்னு. பல்லெல்லாம் தானாக ஆடி ஆடி விழுந்துருச்சு. அந்த வலி வர வர ஒன்றொன்னா விழுந்துருச்சு. கேஜி ஹாஸ்பிட்டலில் ராஜ்குமார் சார் தான் பார்த்தேன். ஆப்ரேஷன் பண்ணுவோம் தேவையில்லை ஆயிரும்னாங்க. அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணதும் வலியெல்லாம் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கேன், எந்த வலியும் இல்லை. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். காற்றடிச்சா கூட வலிக்கும் எனக்கு. தலைக்கு குளித்தா வலிக்குமோ என்னமோன்னு தலைக்கும் குளிக்க மாட்டேன் ஒரு நாளைக்கு பயந்துக்கிட்டு. மூஞ்சி கழுவ முடியாது. இந்த ஒரு சைடு தான் மூஞ்சி கழுவுவேன். பல்லும் விளக்க முடியாது. இப்போ எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ ஒரு மாதம் ஆக போகுது, நல்லாயிருக்கேன். டாக்டரு மேலே குறைய சொல்லக்கூடாது. அதெல்லாம் சார் நல்லா பார்த்து விட்டார் எனக்கு. ஏன் அடிக்கடி வந்து பார்த்து நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. நல்லா இருக்கோன்னு சொன்னோம். அதெல்லாம் பிள்ளையெல்லாம் தங்கமான பிள்ளைகளுங்க. எங்கே போனாலும் இது மாதிரி இல்லை, நல்லா பார்த்துக்கிட்டாங்க எல்லாருமே. நர்ஸுகளும் சரி டாக்டரும் சரி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சர்வீஸும் நல்லாயிருக்கு, நோயும் போயிடுது, எல்லாருமே நல்லாயிருக்கும். கஷ்டப்பட்டேன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். என் எதிரிக்கு கூட அந்த கஷ்டம் வரக்கூடாது. அவ்வளோ கஷ்டத்தில் நான் சாரை வந்து பார்க்க வந்தோம். இப்போ எல்லாமே நல்லாயிருக்கு.
50 years of caring, 50 years of excellence. KG Hospital.